யாரும் ஃப்ளாப் கிடையாது. இங்கே ஓடலை படம்.
இங்கே பாருங்க, எல்லாம் இங்கே பாருங்க.
அதான் சொல்லல, மலையாளத்தில் சூப்பராக இருக்குது. தமிழில் செட் ஆகல.
எங்கடா இருக்குது?
Check check check.
எங்க அந்த ஆலன் பையன்?
ரெண்டாவது வாரத்துக்காக ரெண்டு
தூக்கி வைக்கிறது இல்லை.
ஒரு படம் வந்து ரிலீஸ் பண்ணுறது பெரிய சாதனை. ரிலீஸ் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு சக்சஸ் மீட் கொண்டாடுனா நம்ம தயாரிப்பாளர்கள் எல்லாருக்கும் கிளாப் பண்ணுவோம். ஹாப்பியா எப்படி சொல்றது, லாராக்கு என்ன சொல்லலாம்?
லாராக்கு பாராட்டு.
சரி,
First success meet Lara.
Okay, thank you.
Thank you.
Check, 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 testing. Hello, hello, check.
நன்றி சொல்லணும் sir.
Check, check.
பிஆர்ஓக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா தந்திலெல்லாம் வந்து இவ்வளவு சீக்கிரம் விமர்சனம் போட மாட்டாங்க. எந்த ஒரு பத்திரிகையிலும் சரி இவ்வளவு சீக்கிரம் விமர்சனம் போட மாட்டாங்க. அவருக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போட்டிருக்காங்க.
நன்றி.
Hello, hello, check, check, testing.
தயாரிப்பாளர் தான், ஏன்னா படம் கொடுக்குற அவர் தானே. இங்கிலீஷ் தானே.
சேர் போட்டு உட்காந்துங்க.
எடுத்துலாம்.
Check, testing. Hello, hello, check. இந்தப்பா காம்பியர், இந்தப்பா சரவணா வாப்பா காம்பியர். நீ கேள்வி நாயகன்பா.
சார், நீங்கள் பேசுறீங்களா ஃபஸ்ட்டு? ரெடி?
ரெடிண்ணா.
போகலாம் சார்.
மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thank you. ஏன்னா உங்களுடைய சப்போர்ட்னால தான் படம் இந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடச்சிருக்கு எங்களுக்கு. ஏன்னா பப்ளிக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முன்னாடியேவும் நாங்கள் உங்களுக்கு தான் படத்தை காட்டினோம். ஏன்னா எவ்வளவு தான் நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணாலும் சரி, என்ன நடந்துக்கிட்டாலுமே ஒரு மீடியாவை பொறுத்த வரைக்கும் யாரும் எந்த விஷயத்தையும் மறைச்சி எழுத போகிறது கிடையாது. அது பெரிய பெரிய படங்களாக இருந்தாலும் சரி, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு எழுதுவீங்க, இல்லைன்னா இல்லைன்னு டேரெக்டாக எழுத போகிறீங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் எல்லாரும் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டும் எல்லாரும் கொடுத்த அந்த விமர்சனங்களும் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து இயங்குறதுக்கும் மக்களை உள்ளே கொண்டு வரதுக்கும் எங்களுக்கான அடுத்த எல்லா பிஸ்னஸும் ஓப்பன் ஆகிறதுக்கும் இந்த ரிப்போர்ட் தான் முக்கியமான காரணம். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அண்டு ப்ரொடியூசர் அண்டு எங்கள் டீம் எல்லாருக்குமே thanks. படம் இப்போ வரைக்கும் பார்த்த எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் கூட நல்லா இல்லைன்ற வார்த்தை இல்லை. ஏன்னா நாங்கள் ஒரு சின்ன டீமாக ஆரம்பித்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த மக்களை கொண்டு வந்து சேர்த்தோம். ஒரு படம் எடுக்கிறத விடவும் அதை கொண்டு வந்து திரையில் சேர்க்கறது அதுக்கு மேலே ஒரு கஷ்டமான விஷயன்றது இப்போ எனக்கு ரொம்ப தெளிவாக புரியுது. ஆனால் அதை சேர்த்தும் ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடச்சிருக்குது. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே மிக்க நன்றி. Sakthi Saravanan sir, thank you so much. Thank you friends.
அனைத்து தொலைக்காட்சி நண்பர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், அனைத்து ஊடகங்களுக்கும் மற்றும் மக்களுக்கும் அனைவருக்கும் எனது பெருமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சாதாரண மனிதனை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஒரு மழையாக இருந்த ஒரு பிரச்சனையை ரொம்ப ஈஸியாக கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்துட்டீங்க. அதுக்கு மிக்க நன்றி. மற்றும் என்னுடைய அனைத்து டீமுக்களுக்கும் பிஆர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். பிரசன்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் இதுக்காக ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். இதை ஒரு மியூசிக் பேசப்படணும் ஒரு படத்துக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு என்னோடய பெஸ்ட் நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு டைரக்டர் சாருக்கும் நன்றி, அப்புறம் ப்ரொடியூசர் சாருக்கும் நன்றி என் நம்பினதுக்கு, அப்படியே பிஆர்ஓ சாருக்கும் நன்றி. Thank you.
பேசுங்க, ஒரு வார்த்தை சும்மா பேசுங்க.
அனைத்து ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
கேமராமேன் ரவின்னு சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
சக்தி சரவணனுக்கு நன்றி.
நான் கேமராமேன்.
படம் ரிசல்ட் வர வரைக்கும் நான் வெளியவே வரமாட்டேன்னு ஒளிஞ்சிருந்தார். ஒரு வழியாக இன்றைக்கி வெளியே வந்துட்டார் எங்கள் கேமராமேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் லாரா படத்தில் வந்து தினேஷ்ன்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். அதாவது எப்போவுமே ஒரு நல்ல ஒர்க்குன்றது வந்து அடுத்த ஒரு நல்ல ஒர்க்கை வந்து தேடி நமக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வனம்னு ஒரு படம் பண்ணேன். அதில் ஒரு ஏடியா ரஃபீக்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இன்னொரு படத்தில் ரெக்கமெண்ட் பண்ணார். அங்கே மணிமூர்த்தி சாரை பார்த்தேன். அவர் வந்து இந்த படத்தில் எனக்கு வந்து இந்த ரோலை கொடுத்தாரு.
நீங்கள் ஊடக நண்பர்களாக நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை பார்த்துட்டு எங்களுக்கு மிகுந்த ஆதரவு அளித்து எல்லாருக்கும் நல்ல விமர்சனங்கள் எழுதி எல்லாரோட பேரையும் குறிப்பிட்டு கரெக்டாக இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பேப்பரில் ஒவ்வொரு விமர்சனம் படிக்க படிக்க ரொம்ப ஆர்வமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்காக தான் பல வருஷமாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். So thanks for all your support. மென்மேலும் லாரா வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போய் அடுத்தடுத்த நல்ல ஒர்க்குகளை எங்களுக்கும் கொடுக்கணும், நல்ல வேலைகளை நாங்களும் செய்யணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் திலீப் குமார். இந்த படம் இவ்வளோ வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் நீங்கள் மீடியா, உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எங்களால் கண்டிப்பாக முடிஞ்சிருக்காது. நான் ஒரு சின்ன திரையில் தான் நடிச்சிட்டு இருந்தேன். இத்தனை நாள் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருந்தேன். சைல்டு ஆர்டிஸ்ட்டாக தொடங்கி என் காலத்தை வந்து நான் இப்போது ஒரு ஸ்மால் ஸ்க்ரீன்லேருந்து ஒரு பிக் ஸ்க்ரீன் வர்றது எல்லாருக்கும் பெரிய கனவு. இப்போ அது நிறைவேறிச்சு. அதுவும் எனக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க எல்லாருமே. ஸோ இதுக்கு உறுதுணையாக இருந்து எனக்கு இந்த சப்போர்ட் அளித்த, இந்த வாய்ப்பு கொடுத்த மணிமூர்த்தி சாருக்கும் கார்த்திகேசன் சாருக்கும். இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோ டைரக்டர் ஆல்பர்ட் சார் மூலிமா தான் கிடைச்சிது. அவரோட படத்தில் ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட்டாக நான் கமிட் ஆகிட்டு அங்கேருந்து இங்கே ரெஃபர் பண்ணிவிட்டார். ஸோ இந்த மனசு யாருக்கும் வராது sir. Thank you so much sir, Albert sir. அது மாதிரி மூர்த்தி சார் வந்து அவர் நினச்சது நடத்துவார் அப்படின்றது எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அவர் மேலே இருந்துச்சு. லாஸ்ட் ஜனவரி 1 அன்னைக்கு தான் வந்து இந்த படத்தோட பூஜை போட்டாங்க. மாசாணியம்மன் கோயிலில் தான் பூஜை நடந்துச்சு. அதே மாதிரி இந்த ஜனவரி 1 ப்ரெஸ் மீடியாவுக்கு உங்களோட அந்த ப்ரீவியூ ஷோ போட்டு காமிச்சது எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. கரெக்டாக 1 இயர் லாஸ்ட் ஜனவரிக்கும் இந்த ஜனவரிக்குள்ளே இந்த படம் முடிச்சு, இந்த படம் ஷார்ட் டேர்மில் ஷூட் பண்ணாலுமே என்னோடய அவுட்புட்க்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற ஹார்ட் ஒர்க் எல்லாம் நிறைய டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணாங்க. எஸ்பெஷலி மியூசிக் டைரக்டருக்கு ரொம்ப thank பண்ணணும். இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக மியூசிக் பண்ணியிருந்தார். பார்த்துருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து த்ரில்லருக்கான ஒரு சப்ஜெக்ட்டுக்கு சூப்பராக மியூசிக் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி எடிட்டர் வளர்பாண்டி சாருக்கும் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு ஷார்ட்டுமே நாங்கள் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக முடித்தாலுமே அது அந்த அளவுக்கு அவுட்புட் எல்லாமே வாங்கி கொடுத்தாரு எங்கள் மூர்த்தி சார். ஸோ இந்த டீம் வந்து எல்லோரும் சூப்பராக ஒர்க் பண்ணாங்க. கூட நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே எஸ்பெஷலி நான் வந்து பிக் பாஸ் வர்ஷினிக்கு thank பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு சீன் வந்து நாங்கள் நடிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாலும் அவங்க எங்கள் கூட இருந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. டே அண்ட் நைட்டுமே நாங்கள் பார்க்காம எல்லோரும் ரெண்டு ரெண்டு ஷெட்யூல், லொக்கேஷன்ஸ் எல்லாம் மாறி மாறி அங்கங்கே ஷூட் போயிட்டுருக்கோம். கடைசியில் பார்த்தா எங்களுக்கு ஆடியோ லான்ச்சில் தான் எல்லா ஆர்டிஸ்ட்டும் நாங்கள் மீட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ஹெக்டிக் ஷெட்யூலில் தான் இந்த ஷூட் பண்ணாங்க. மொத்தமாக இந்த ப்ராஜெக்டில் நான் ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இதில் ஒர்க் பண்ண ஏடிஸ் அமல், ஸ்ரீ, நந்தகுமாருக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் அந்த பசங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்களுக்காக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. நாங்களாவது ஃப்ரேம் முன்னாடி வந்து நடித்தோம். பட் ஆனால் எங்களுக்கு பின்னாடி அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ எஃபர்ட் போட்டாங்க எங்களுக்காக. ஒரு ஒரு விஷயத்துலையுமே அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இல்லைன்னா இந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்குமான்னு எங்களுக்கு தெரியாது. அந்த பசங்க எல்லாம் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. So I want to thank to Sri actually. ஏன்னா அமைதியாக இருக்கார் ஓரமாக, பட் ஆனால் அவருக்குள்ளே இருக்கிற டேலண்ட் வந்து எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதே மாதிரி பாலாக்கு நான் thank பண்ணேன், கூட நடித்த பாலாக்கு. ஏன்னா எல்லாருமே நாங்கள் வந்து ஒரு ஒரு சீன் சார் சொல்லும் போதுமே எங்களுக்கு அந்த சீன் மட்டும்தான் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அதுக்கான எஃபர்ட் நாங்கள் ப்ராக்டிஸ் எல்லாமே அங்கே ஷார்ட்டில் தான் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம். ஒரு ஒரு சீனுக்குமே வந்து பேசிக்கிட்டு அந்த அளவுக்கு கோஆர்டினேட்டாக பண்ண எங்கள் கோஆர்டிஸ்ட் பிரதீப் அண்ணாக்கும் நன்றி சொல்கிறேன். ஸோ எஸ்பெஷலி மீடியா பீப்புள், நீங்கள் இல்லைன்னா இந்த வெற்றி கண்டிப்பாக இருந்திருக்காது. We want really really heartful thank to you entire media people. Thank you so much.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பாலா. நான் இந்த படத்தில் லாரன்ஸ்ன்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் மீடியா நண்பர்களுக்கு எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து எங்களுடைய character name plus original name எல்லாமே போட்டு நிறையா நீங்கள் ப்ரொமோட் பண்ண கண்டு தான் இந்த அளவுக்கு நாங்கள் ஒரு சக்ஸஸ் மீட் வந்து இந்த இடத்துல நாங்கள் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடச்சிருக்கு. படத்தில் நிறையா மக்கள் எல்லாருமே பார்த்தவங்க எல்லாருமே செம்மையாக இருக்குது, படம் நல்லா இருக்குது, அதே மாதிரி இதில் உள்ள மியூசிக்கில் இருந்து எல்லாமே நல்லா இருக்குன்னு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம்னா நீங்கள் மீடியா நண்பர்கள் தான். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணியிருக்கீங்க, எந்த அளவுக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் அதை நீங்கள் டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்கன்றதுனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ் மீட் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிருக்கு. அதற்கு நன்றி. அதுக்கப்புறம் என்னைய செலக்ட் பண்ண டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார், அண்ணா ஆல்பர்ட் அண்ணா, 3 பேருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு இந்த இதுக்கு செட் ஆகுவேனா அப்படின்றத வந்து நானே ஒரு டவுட்டில் தான் இருந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நீ உன்னால் முடியும்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மோட்டிவேஷன் கொடுத்து எல்லாமே இது பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. அதே மாதிரி சார் ப்ரொடியூசர் சார், இது உங்களுக்கு இது பெரிய ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே ஒர்க் பண்ண எல்லாருக்குமே இது ஒரு பெரிய முக்கியமான ஒரு கேரக்டர் இதாக தான் சார் இருக்குது. ஏன்னா இது மூலமாக எங்களுடைய வாழ்க்கையும் டெவலப் ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி டேரக்டர் சாருக்கு எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான இது. இது லாரா டீமை பொறுத்தவரை எங்களுக்கு ஒரு ஜாலியான ஒரு டீம் தான். ஏன்னா எப்போதுமே நாங்கள் எல்லாருமே ஹாப்பியாக ஜாலியாக தான் இருப்போம். எந்த இதுவுமே வேலை வேலை வேலைன்னா ஓட மாட்டோம். ப்ரெஷர் இல்லாமல் நல்லா ஜாலியாக ஹாப்பியாக தான் ஒர்க் பண்ணிக்கிருந்தோம். அதை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். இந்த டீம் வந்து எப்போதுமே நாங்கள் தொடரணும்னு நினைக்கிறோம் சார். அடுத்தடுத்த இதுலையும் நாங்கள் இது பண்ணிக்கிறோம் சார் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் என்னோட நடித்த சக ஆர்டிஸ்ட்டு திலீப் அண்ணா, பிரதீப் அண்ணா எல்லாருக்குமே thank you. அதுக்கப்புறம் கோ டைரக்டர் அண்ணா ஆல்பர்ட் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா நிறையா சீன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டருக்கு நீ இந்த மாதிரி ரகடாக இருந்தால் தாண்டா செட் ஆவ, இல்லைன்னா நீ செட் ஆக மாட்டே, நீ நல்லா பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறையா டைங்கள் அவர் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்துட்டே இருப்பார். நீ இது ஒன்று வரலைன்னா கூட இல்லை படம் இன்னும் வேணும் வேணும் வேணும்னு சொல்லுவாப்புல. அப்படி நாங்கள் அப்போ கொடுத்த அந்த ஒரு எஃபெக்ட்டோ என்னமோ இப்போ ஒரு படத்தில் ஒரு நல்ல ஒரு இது வாய்ப்புகள் நிறையா மக்கள் வந்து பாராட்டுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கிடச்சிருக்கு. அது எல்லாத்துக்குமே இந்த பாராட்டெலாம் போய் சேர்றது கோ டைரக்டர், டேரக்டர் சார் எல்லாருக்குமே, ப்ரொடியூசர் சாருக்கு தான் நான் ரொம்பவே நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த வாய்ப்பை கொடுத்த அந்த கடவுளுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக அந்த டயத்துல எல்லாம் எங்கள் அம்மாவுக்குலாம் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அப்போம்போது என்னுடைய மச்சினான் தான் மாணிக்க வாசகம் அவர் பேர். அவர் தான் வந்து நீ படத்தில் எப்படியா சக்ஸஸ் பண்ணுறா, நான் எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது கூட அவங்க எல்லாமே பார்த்து உதவுனதுனால எங்கள் மச்சானுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி என்னோட தங்கச்சிக்கும். ஏன்னா அவங்க இல்லைன்னா நான் இந்த மாதிரி இந்த ஒரு ஸ்டேஜில் இங்கே இருந்திருப்பேனாங்கிறதே டவுட்டு. ஏன்னா நிறையா பேர் வந்து படங்களில் பல வருஷங்களாக வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, வாய்ப்புகள் கூட கிடைக்காம தெரியுறாங்க. ஆனால் உனக்கு கிடச்சிருக்கு, அதை விட்டுறாத, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ண அவருக்கு ரொம்பவே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். எங்களுடைய ஒவ்வொரு நடையாக இருந்தாலும் சரி, அந்த மிரட்டுற சீனாக இருந்தாலும் சரி, என்னதாக இருந்தாலும் சரி, அதில் அந்த மியூசிக் கேட்ட உடனேயே அப்பா அந்த டெரர் காமிக்கிறதே மியூசிக் டைரக்டர் தான். அவருக்கு ரொம்பவே நன்றிண்ணா, thank you so much. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் அதை தான் சொல்கிறாங்க, மியூசிக் நல்லா இருக்குப்பா, அந்த த்ரில்லு எப்போ என்ன நடக்கும்னே தெரியலை அப்படின்னு அந்த ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய கொடுத்த மியூசிக் அண்ணா ரகுண்ணாவுக்கு ரொம்பவே நன்றி. அப்புறம் எடிட்டர் சார் வளர்வாண்டியன் சாருக்கு ரொம்பவும் நன்றி, thank you so much. அடுத்தடுத்து நிறையா படங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து படங்களில் உங்களையும் மீட் பண்ணலாம். Thank you, thank you so much all of you. Sorry, assistant director எல்லாருக்குமே நன்றி. அமல், ஸ்ரீதர், நந்தா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்கெல்லாம் நிறையா நாங்கள் வந்து ஸ்ட்ரகிளாக இருக்கும்போது கூட ஹெல்ப் பண்ணதுனாலும் சரி, எல்லாமே டைரக்டர் சார் கூட நிறையா விஷயங்கள் எங்ககிட்ட சொல்ல மாட்டார். ஆனால் இது அசிஸ்டன்ட் டைரக்டர் ஓடி அந்த ஓடி அந்த அண்ணா அண்ணா இப்படின்னா ப்ளீஸ்ண்ணா அப்படி பண்ணா இப்படி பண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அண்ணா இதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் எங்களுக்காண்டி சொல்லி கொடுத்ததும் அவங்க தான். அதனால் அவங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லப்பட்டிருக்கோம். Thank you, thank you so much.
அடுத்து கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
Thank you.
அது பாசிட்டிவான கேள்வி
முக்கியமாக இந்த மியூசிக் நான் மட்டும் பண்ணல, என் பின்னாடி நிறைய டீம் இருக்காங்க. ராகுல்னு சொல்லிட்டு அவர் தான் ஃபுல் எல்லா பாட்டுக்கும் ப்ரோக்ராமிங் எல்லாம் பண்ணார். அது இல்லாமல் ஜோஸ்மித் சொல்லிட்டு தான் ப்ரோக்ராமிங்லாம் பண்ணார். அந்த சிங்கர்ஸ் அனுராதா மேம்க்கு ரொம்ப thank you, Sai விக்னேஷ்க்கு ரொம்ப thank you, Rizwan Velmurugan சாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். அவங்க இல்லைன்னா மியூசிக் இந்த அளவுக்கு வந்திருக்காது. Thank you எல்லாருக்கும்.
சார், லாரா 2 எப்போ வருது சார்?
சார் ஒரு நிமிஷம். ஆக்சுவலாக இந்த சக்சஸ் மீட் வந்து இன்னொரு 2-3 டேஸ் கழித்து கூட பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் ப்ரொடியூசர் வந்து இல்லை, ஃபஸ்ட்டு மீடியா பீப்புளுக்கு நான் thank பண்ணி ஆகணும், அவங்க தான் இதுக்கான முக்கிய காரணம்னு சொல்லி அவர் இன்றைக்கே பண்ணணும் அப்படின்னு சொல்லி விருப்பம் தெரிவித்தார். சரி ஓகே, அதுவும் நல்ல விஷயந்தான், எனக்கும் சரின்னு பட்டது. ஸோ கடைசி நேரத்தில் ரெடி ஆனதுனால முக்கியமாக Varghese sir and Ashok brother and Varshini, Anushreya Rajan and Venmathi அவங்கெல்லாம் கலந்துக்க முடியல. அண்ட் எங்கள் டெக்னீஷியன் வளர்பாண்டியன், டிசைனர் செல்வா, ஸோ அவங்க வர முடியல. அவங்க எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்ததை தெரிவிக்க சொன்னாங்க. Thank you.
Lara
இது எங்கள் டீம்னால் ஒரு விஷயம் முடியும் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்கான முதல் படி தான். ஸோ இதுக்கு அடுத்து இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் டெக்னிக்கலாகவும் சரி, ஃபினான்ஷியலாகவும் சரி, எல்லாமே சரி செய்யப்பட்டு அது இன்னும் நேர்த்தியாக அடுத்து லாரா 2 கூடிய விரைவில் ஆரம்பிப்போம்.
சார், இப்போ விடுதலை 2 போராளி ஸ்டோரி உங்களுக்கு தான். ஆக்சுவலாக பார்த்தா கடைசியாக போராளி ஸ்டோரி தான் அது. ஏன் வந்து ஒரு போராளியை போராட விடாம அவங்கள வந்து இறக்க வச்சீங்க? ஏன்னா இப்போ வந்து விடுதலை 2ல வந்து போராளி தான் போலீஸ் சாவடிப்பாங்க. இதுல வந்து வில்லனுங்க யாருமே சாவடிக்காம சாவடிப்பாங்க. ஏன் அந்த சுச்சுவேஷன் வச்சீங்க?
இதில் போராட்டம் அப்படிங்கிறது அந்த பொண்ணோட தனி மனித வாழ்க்கையில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்றது தான் இது மெயின் பிளாக். ஸோ அவங்க என்ன காரணத்துக்காக போராடினாங்கன்றது அது வந்து செகண்டரி. அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு தனி மனித வாழ்க்கையை எந்த அளவுக்கு புரட்டி போடும். ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக நீங்கள் போய் ஒரு விஷயம் உங்களுக்கு தப்புன்னு கேட்குற விஷயத்தை வெளியே போய் தட்டி கேட்டு பாருங்களேன், அது உங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும்ன்றது தெரியும். ஆனால் நம்ம ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ தான் விரும்புவோம். ஆனால் கேட்கும் பொழுது அது அதிகார வர்க்கமாக இருக்கலாம், அல்லது அடக்குமுறையாக இருக்கலாம், அல்லது அரசியலாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஸோ அது வந்து உங்களை அடுத்தடுத்து டாமினேட் பண்ண ட்ரை பண்ணும். ஸோ அதுக்கு நீங்கள் ஒன்று அடங்கி போகணும், அல்லது எதிர்த்து நிற்கணும். எதிர்த்து நின்னால் உங்கள் வாழ்க்கை அப்படியே தடம் மாறும். ஸோ அப்படி மாறக்கூடிய ஒரு பொண்ணோட லைஃப் தான் இதில் போகும். அப்படி போகும்பொழுது அந்த பொண்ணு வாழ்க்கையில் என்ன நடந்தது, அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதைக்கு தேவையான கன்க்ளூஷன் மட்டும்தான் கொடுத்துருப்போம். அங்கே உண்மையிலேயே என்னென்ன விஷயங்கள் நடந்தது, எதனால் அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சு, ஸோ அடுத்து அவங்க ஏன் இங்கே வரவே இல்லை, அடுத்து இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க தன்னுடைய பழைய வாழ்க்கையை மீட்டாங்களா இல்லையா, அதை மீட்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செஞ்சாங்க, அதுக்கு ஆஸ் அ ஹீரோவாக மெஹரூஃப் அசோக் பிரதர் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணார், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணாங்க, அதை ஆஸ் அ இன்ஸ்பெக்டர் வந்து எந்த இடத்துல டைவர்ட் பண்ணி விட்டு அதை வேறு பொண்ணுக்கு சாதகமாக மாற்றி விட்டார், இனிமே அவங்களுக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் செகண்ட் பார்ட் ஃபுல்லாக போகும். ஸோ அதுக்காக உருவாக்குனது தான்.
Success meet.
hero sir, நீங்க ஹீரோவா ஜெயிச்சிட்டீங்க, தயாரிப்பாளரா மன திருப்தியோட இருக்கீங்களா?
கண்டிப்பாக இருக்கிறேன். அதுக்காக தான் நான் உங்களை நான் கூப்பிட்டுருக்கிறேன்.
அந்த ஹாப்பி கொஞ்சம்.
ஏன்னா படம் ரிலீஸ்க்கு முன்னாடி பிஸ்னஸ் பேசிட்டு இருந்தவங்க வேறு ஸ்டைலில் இருந்தது. இப்போ 2 நாளாக பேசிகிட்டு இருக்கிறது வேறு மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து பத்திரிக்கைக்காரர்களும் உங்கள் மாதிரி ஊடகங்களும் தான் மிக்க நன்றி சொல்லணும். ரொம்ப பாசிட்டிவாக எழுதுறீங்க. அது எங்களை மாதிரி ஆட்களுக்கு இவ்வளோ பாசிட்டிவாக எழுதுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பெரிய பெரிய படங்கள் வரும்பொழுது நான் சக்ஸஸ் மீட் வச்சுருக்கேன்னா அது ரொம்ப சந்தோஷமாக தான் வச்சுருக்கேன்.
சேட்டலைட் ஓடிடி எல்லாம்
எல்லாம் கண்டிப்பாக நிறைய பேசிகிட்டு இருக்காங்க சார். அதுதான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். அதுக்காக தான் அந்த மீட்டை வந்து சீக்கிரம் சீக்கிரமாக வச்சது, வேறு ஒன்றும் இல்லை. நன்றி சார், நன்றிங்க, thank you.
Sir, success meet ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள்.
Thank you.
இப்போ தமிழ்நாட்டையே புரட்டி போற ஒரு விஷயம் தான் வந்து படத்துல வச்சிருக்கீங்க. இப்போ இந்த படத்துல வந்த நேரத்துல இந்த விஷயம் நடக்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது?
சரிங்க. இப்போ கரண்ட்டில் நேத்தி கூட வந்தது தினத்தந்தியில், மாலை மலையில் வந்திருக்குது. தரங்கம்பாடி ஊரில் தான் கணவன் காணணும்னு சொல்லி கருமாதிலாம் பண்ணிட்டாங்க. அவர் காலையில் 11 மணிக்கு பண்ணுறாங்க, சாயங்காலம் வந்து ஏஞ்சி வீட்டுக்கு வந்துட்டார். இது மாதிரி ஒரு சம்பவங்களை, சுவாரஸ்யமான சம்பவங்களை கோர்த்து தான் நாங்கள் ஒரு படமாக எடுத்திருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க ஒரு 30% தான் நாங்கள் உங்களுக்கு கன்வே பண்ணியிருக்கிறோம். அடுத்த பார்ட்டில் பார்க்கும்போது ஒரு 70% இந்த கதை வேற ஒரு தளமாக, வேற ஒரு களமாக இருக்கும். அது வேறு மாதிரி இருக்கும், பார்ப்பீங்க கண்டிப்பாக.
இந்த போலீஸ் வந்து சாரை கண்டுபிடிச்சிட்டாரு.
சரிங்க.
இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல சாரை கண்டுபிடிக்க முடியல.
சரி
ஒரு போலீஸா கேரக்டர் நீங்க பண்ணிருப்பீங்களா, என்ன பண்ணலாம்?
சரி. என்னங்க, எதை என்ன பண்ணலாம்னு சொல்கிறீங்க?
இப்ப வந்து இந்த படத்துல அந்த ஒரு பொலிட்டிஷியனா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க சாருன்ட்டு, இந்த சார் தான் அந்த ஆளுன்ட்டு, வில்லன் கூட இருக்கிற ஆளு.
யார் என்னன்னு? சரி. இல்லை இல்லை, இந்த படத்தில் நீங்கள் வில்லனே நீங்கள் கண்டுபிடிக்கல, ஆனால் வில்லனை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன்.
அதுதான் சார் நான் சொல்றேன், நீங்க போலீஸா கண்டுபிடிச்சிட்டீங்க.
சரிங்க.
இப்ப தமிழ்நாட்டுல நடக்கிற விஷயம் போலீஸ் கண்டுபிடிக்கல.
சரி.
இப்ப எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அதை ஒட்டி தான் போயிட்டு இருக்கு ஸ்டோரியே.
இல்லை இல்லை, அதாவது
எந்த ப்ராப்ளம் கேட்குறீங்க நீங்கள்?
யார் அந்த சார்னு கேக்குறேன்.
ஓ, யார் இந்த சாரா? சார் அதுக்குள்ளே நான் போக விரும்பல. எங்க நல்லா தானே போயிட்டு இருக்குது, திடீர்னு அந்த சார் யாருன்னு கேட்குறீங்க? அதுக்குள்ளே நான் போக விரும்பலைங்க. நான் இப்போ தான் வளர்ந்து வர்றேன், அதை பார்த்துக்கிறதுக்கு நிறைய இது இருக்கிறாங்க. நான் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி பேட்டியெல்லாம் கேளுங்க, கொடுக்குறேன். நான் சும்மாவே கடப்படான்னு பேசக்கூடிய ஆள், என்ன அதில் இழுத்து விட்டுறாதீங்க, வேண்டாம். அரசியல் நமக்கு வேண்டாங்க, ஏன்னா நம்ம படம் பண்ணுவோம்.
நீங்க எப்ப கதாநாயகனா நடிக்க போறீங்க சார்?
கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடச்சிருச்சு. நிறைய பேர் நல்லாவே எழுதியிருந்தீங்க. அடுத்தடுத்து கண்டிப்பாக ஹீரோவாக தான் பண்ணுவேன். இந்த படத்தில் பார்த்தா என்ன ஒரு மாதிரி தெரியலையா உங்களுக்கு?
இந்த படத்துல போலீஸா நடிச்சிருக்கீங்க, அடுத்த படத்துல கதாநாயகனா நடிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சரி சரி சரிங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70% என்னுடைய முகத்தை இந்த படத்தில் பார்த்துருப்பீங்க. லீடாக வந்திருப்பேன் இல்லைங்களா? ஓரளவு உட்கார வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் படத்தில் வேறு மாதிரி பண்ணுவோம்.
டூயட் பாடணும்னு ஆசைப்படுறேன்.
கண்டிப்பாக நான் டூயிட் நல்லாவே பாடுவேன். இந்த படத்தில் 2 பாட்டு ட்ராக் நான் தான் பாடி கொடுத்தேன், 2 பாட்டு எழுதியிருக்கிறேன். சரிங்களா? நல்லாவே பண்ணுவேன், ஒன்றும் பிரச்சனை
சார் படத்துல நீங்க போலீஸ் மட்டுமே காட்டியிருக்கீங்க, உங்க ஃபேமிலி சைடு எதுவுமே காட்டல. டேரக்டர் ஏதாவது வந்து இல்ல உங்க ஃபேமிலியே தேவையில்லைன்ட்டாரா
இல்லை சார். இல்லை இல்லை, 2 மணி நேரத்தில் நாங்கள் என்ன கொடுக்கணும்னு நினச்சோமோ கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு நீங்கள் கேட்குறதுக்கெலாம் லீடு கண்டிப்பாக கொடுப்போம். சரிங்களா?
சார்? இப்ப சார் நீங்க சார் இப்ப படத்துல வந்து முத்த காட்சிகள்லாம் வந்து நீங்க ஏற்கனவே பிரஸ் மீட்ல சொல்லிட்டீங்க சரிங்களா? முத்த காட்சி வைக்கணும்னு அவசியமா?
சொல்லுங்கள் சார்.
ஏன்னா டேரக்டர் வந்து அவர் பாயிண்ட் ஆஃப்ல எழுதிடுவாரு. ஒரு பெரிய ஹீரோ, ஒரு பெரிய ஹீரோயின்லாம் வந்து அதை வந்து ஒரு சஜஷன் சொல்லுவாங்க. நீங்க ஏதாவது சொன்னீங்களா?
இல்லை சார், அந்த மாதிரி எதுவும் சொல்லல. சார் முன்னாடியே ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே சொன்னார். ஏன்னா அந்த சத்யான்ற கேரக்டர் வந்து போதைக்கு அடிமையான ஒரு பையன். அவங்க வந்து ஒரு பார்ட்டி பண்ணுறாங்க. ஒரு சிங்கப்பூர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு ஜம்ப் ஆகிடலாம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். ஸோ அன்றைக்கி நைட்டு வந்து எந்த அளவுக்கு அவன் எக்ஸ்ட்ரீம் ஜாலினஸ் அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹாப்பினஸ் அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த பொண்ணுக்கிட்ட போகிறான். அவங்க தான் அந்த ஸ்மோக் பண்ணி அந்த கஞ்சாவை வந்து அந்த போதையை வந்து அந்த பொண்ணுக்கு வாய் வழியாக இன்ஹேல் கொடுக்கணும் அப்படின்றது தான் அந்த கான்செப்ட்டு. ஸோ அவங்களுக்கு அதில் போதையாக்கிட்டு திருப்பி அங்கே தப்பு பண்ணணுன்ற ஒரு கான்செப்டில் தான் போனது. ஆனால் அது வந்து அது நடக்க முடியாமல் அது எப்படி தப்பிச்சு போகிறான் அந்த பொண்ணு அப்படிங்கிறது தான். அது த்ரில்லருக்காக கொண்டு போகிறதுக்காக தான் அந்த சார் அந்த சப்ஜெக்ட் வச்சார்.
Okay sir, director சார், நீங்க கதை எழுதும் போதே அந்த எல்லோ கலர் சுடிதார், சரிங்களா, எப்படி அதை பிளான் பண்ணீங்க? ஏன்னா தொடர்ந்து அந்த எல்லோ கலரே வந்து அதுதான் வந்து லீடே படத்துக்கு. ஸோ லீடும் சரி எண்டும் சரி அதுதான். எப்படி அதை யோசிச்சீங்க நீங்க?
இது வந்து எல்லா கேரக்டர்ஸ்க்கும் அப்படின்றது மாதிரி இல்லை. அந்த டைலாக்லேயே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன், மிஸ்ஸிங் கேசஸில் மேட்சான காஸ்டியூம்ஸ் அப்படின்னு வரும்பொழுது யார் கனெக்ட் ஆகுறாங்க, அந்த கேரக்டர் தான் இந்த இன்வெஸ்டிகேஷனில் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமில் 2-3 பொண்ணுங்க கூட காணாமல் போயிருக்கலாம். அப்போ எந்தெந்த இந்த ட்ரெஸ் கோடு இந்த மற்ற விஷயங்கள்லாம் யார் கூட மேட்ச் ஆகுது அப்படின்ற போது இந்த காஸ்டியூம் மேட்ச் ஆகக்கூடிய பொண்ணு தான் இந்த கேஸில் கனெக்ட் ஆவாங்க. ஸோ ஒரு பொண்ணு தொலைஞ்சு போயிருக்கா, தொலைஞ்சு போயிருக்கும்போது வேறு ட்ரெஸ் போட்டிருந்துருப்பாங்க. அதே போல் டெட் பாடி கிடச்சிருக்கும்போது இந்த காஸ்டியூம் தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க, இது உங்கள் பொண்ணோட காஸ்டியூம் மாதிரி இருக்கா அப்படின்றது கேட்பாங்க. அப்போ அது வந்து அந்த கனெக்டிவிட்டிக்காக தான் அந்த இடத்துல பல பெண்கள் தொலைஞ்சு போயிருக்கலாம், இந்த பொண்ணு மட்டும் இந்த கேஸ்க்குள்ளே வர்றதுக்கு முக்கிய காரணம் அந்த காஸ்டியூம். ஸோ அப்படி தான் கனெக்ட் பண்ணியிருக்கோம் அதை.
சார், லாஸ்ட் இப்போ படத்தை பற்றி சக்ஸஸ் மீட் வச்சிட்டீங்க, படத்தை லாஸ்ட் சீனு கூட கேட்கலாம். கடைசி வரைக்கும் ஒரு பொண்ணு சாவடிக்காம எங்களை வந்து மூளை குழம்ப செஞ்சீங்களே, ஏன்?
இல்லை, எண்டில் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் ட்விஸ்ட்டு. இப்போ செகண்ட் பார்ட்டுக்கு அந்த ஒரு அனிமேஷன் ஸ்டோரி ஒன்று பண்ணியிருப்போம். அந்த அனிமேஷன் ஸ்டோரியில் இன்கேஸ் அதில் உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கலன்னா அந்த கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்காக தான் அந்த 1.5 நிமிஷத்தில் ஒரு கதை ஒன்று சொல்லியிருப்போம். அதில் வந்து ரொம்ப தெளிவாக மென்ஷன் ஆகிருக்கும். ரெண்டு மெயினான கேரக்டர், ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய ரெண்டு கேரக்டர். அந்த கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அசோக் பிரதர் அண்டு அனுஸ்ரேயா, அதாவது லாரா அண்டு மெஹரூஃப். அவங்க ரெண்டு பேரும் இந்த பொண்ணு இறந்துட்டதா போலீஸை நம்ப வச்சிட்டால், இப்போ லாரான்ற ஒரு பொண்ணு இறந்துட்டதா நம்ம நம்ப வைக்கும் பொழுது அந்த பொண்ணோட வாழ்க்கை சுதந்திரமாக கிடைச்சிரும். ஸோ அந்த பொண்ணோட அவங்களுடைய லைஃப் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும்போது அவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட வாழ்க்கை மறுபடியும் ட்ராவல் பண்ண முடியும். அப்படி ஒரு விஷயம் அவங்க பிளான் பண்ணி ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பொண்ணுக்கு சாதகமாக ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து முடிச்சு வச்சுட்டு போயிடுறாரு. அப்போ அந்த பொண்ணு வந்து இன்னுமே தேடப்படும் குற்றவாளியாகவே இருக்கா. ஸோ அந்த சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் எண்டு முடிச்சிருக்கோம். ஸோ அது ஒரு புரிதலுக்காக தான் அந்த 1.5 நிமிஷம் ஸ்டோரி. அது ஒருவேளை அந்த ஜஸ்டிஃபிகேஷன் வேணுன்றவங்க அதை பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லாரும் அதை நோட்டீஸ் பண்ணுவாங்களா தெரியாது. சிலர் வந்து அந்த ட்விஸ்ட் என்கிட்ட எல்லாருமே கேட்டாங்க, பார்த்தா அத்தனை பேர் அப்போ யார் தாங்க செத்தது இந்த கேள்வியை கேட்காத நபர்களே கிடையாது. அந்த கேள்வி தான் நம்ம படம் ஏதோ ஒரு விஷயத்த அவங்களுக்கு ஆர்வத்தை தூண்டி இருக்குது. எண்டு வரும்போது ஒரு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்க படத்தை முழுமையாக கவனிச்சிருக்காங்க. அந்த கவனிச்சதுக்கான பலன் தான் எண்டு வரும். அப்போ யார் தாங்க செத்ததுன்ற ஒரு ஆர்வம். ஸோ அதை எங்கள் படம் கொடுத்துருக்கு, அதுக்காக தான் அந்த விஷயம்.
படத்தை எனக்காக, எனக்கு புரிதலுக்காக நான் கேட்குறேன் ரெண்டு கொஸ்டின். ஸ்டேஷனை வந்து காட்டவே இல்லை, சரிங்களா? ஏன் அந்த அது
ஸ்டேஷன் மீன்ஸ்
போலீஸ் ஸ்டேஷன். ஏன்னா இப்போ த்ரூ அவுட்டாக மேக்ஸிமம் வந்து போலீஸ் வந்து ஸ்டேஷன்ல தான் வருவாங்க, அது ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து டீ கிளாஸ் ஒரு விஷயம் பண்ணினே இருக்கீங்க, அது ஏன்?
இப்போ ஒரு
காஃபி குடிச்சுனே இருக்காரு, சில விஷயம் காஃபி குடிக்கிறாரு, அவங்க எஸ்ஐக்கும் கொடுக்குறாரு, அது என்னக்காக? சரி,
ஓகே, இப்போ ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் தேவையான இடங்கள் எல்லா இடத்துலையும் காட்டியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன்.
உங்களுக்கே தெரியலையா? டக்குன்னு
இல்லை, நான் கண்டிப்பாக காட்டியிருக்கேன். உங்களுக்கு அது வேறு எந்தெந்த இடங்களில் ஸ்டேஷனை காட்டியிருக்கலாம்னு தோணுச்சுன்னா நான் அடுத்த முறை அதை சரி பண்ணிக்கிறதுக்காக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். எனக்கு கான்ஃபிடண்ட்டாக என்னென்ன தேவையோ அது எல்லாமே நான் ஸ்டேஷனில் தான் வச்சுருக்கேன். அது பர்ஃபெக்டாக இருக்குது. அண்ட் அது பத்தலைன்னு தெரிஞ்சதுன்னா நான் பர்சனலாக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் எந்தெந்த இடம்னு. ரெண்டாவது தான் அந்த காஃபி மேட்டர் வந்து இப்போ பொதுவாகவே ஒரு ஆக்டிவிட்டி அப்படின்றது தான் ஒரு கேரக்டரைசேஷனை வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே பில்ட் பண்ணும். ஸோ ஒரு கேரக்டர் அப்படியே எழுதி அப்படியே நிற்க வச்சு டைலாக் பேசுங்க அப்படின்னு பேசும்பொழுது அது அவ்வளோ நல்லா இருக்கும்னு எனக்கு தோணலை. ஸோ ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஒரு ஆக்டிவிட்டி தேவை. அந்த ஆக்டிவிட்டி யதார்த்தமாக நடைமுறையில் நான் பார்த்து, நான் என்னுடைய பழக்கவழக்கங்கள், நண்பர்கள், ஸோ அப்படியெல்லாம் பார்க்கும்போது இவங்க எந்த விஷயம் பண்ணால் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் அப்படின்றதுக்காக யோசிச்சது தான். அதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த போலீஸ்னாலே ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்ருக்கலாம், இல்லை சிகரெட் அடிச்சிட்ருக்கலாம், இது ரெண்டு தான் ரொட்டீனாக போகும். எனக்கு அது ரெண்டும் வேணான்னு தோணுச்சு. நான் நிறைய டீ குடிப்பேன். மியூசிக் டைரக்டர் எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் எதை சொல்கிறாரோ இல்லையோ அதை கரெக்டாக சொல்லிடுவார். நான் டீ குடிப்பேன் இல்லைன்னு சொல்ல. ஸோ அது ஸ்பெசிஃபிக்காக வைக்கலாம் ஒரு கேரக்டராக, ஒரு யதார்த்தமான மனிதர் அப்படின்ற பொழுது
தப்பு பண்ணாலும் போலீஸா காட்டுறீங்க அவரை, ப்ரொடியூசரை.
மேபி இருக்கலாம். ஸோ அது காட்டுறதுக்காக அதுக்காக வச்சது தான் ஸ்பெசிஃபிக்காக.
தயாரிப்பாளர் சார், நீங்கள் ஏதாவது ஃபைனலாக?
இந்த சக்ஸஸ் மீட்டிங் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. அடுத்தடுத்த படைப்பில் வரும்போது இதே ஆதரவை கொடுத்து எங்களை வெற்றி இந்த டீமை வெற்றி பெற சொல்லணும். கண்டிப்பாக என்ன மாதிரி சின்ன படங்கள் அனைத்து படங்களுக்கும் நீங்கள் நல்ல ஒரு எழுதி வெற்றி பெற வைக்கணுங்கிறது தான் என்னுடைய கடைசி முக்கியம்.
சார், அப்புறம் கிளாஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க மட்டும் சொல்லுங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காரைக்காலில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, கடலூரில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அங்கெல்லாம் கோலாகலமாக இருக்குது. இப்போ இந்த தட்டில் போட்டாங்களும் மெட்ராஸும் சரி, கோயம்புத்தூர் எல்லா ஊர்லேயுமே இந்த படம் ஓடிட்டுருக்கு, வெற்றிகரமாக ஓடிட்டுருக்குது. நல்ல ரிசல்ட்டு, ரிவ்யூ நல்லா வந்துட்டுருக்கு. அதுக்கு உங்களுக்கு மிக்க மிக்க மீண்டும் மீண்டும் நன்றி சொல்கிறேன். Thank you.
மக்களுக்கு மட்டும் ஒரு முக்கியமான வேண்டுகோள், இதை வந்து எல்லா பக்கமும் எங்களுக்கு நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஆனாலுமே நல்ல படங்களுக்கு மக்கள் தேட்டர்லேயும் வந்து ஆதரவு கொடுக்கணுன்றது ஒரு சின்ன வேண்டுகோள். ஓடிடியில் வரும்போது பார்த்துக்கலாம்னு நினச்சிக்காம இன்னுமே நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்களுடைய ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகும், தேட்டருக்காரங்க எல்லாருக்குமே இன்னும் கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும். அடுத்தடுத்து படங்கள் எடுக்கும் பொழுதும் இப்போ ஏன்னா நாங்கள் முன்னாடி ஒர்க் பண்ண படங்கள் எல்லா படங்களுக்குமே ஒரு டவுட் இருக்குது, தேட்டருக்கு போகணுமா, டைரெக்டாக ஓடிடியில் கொடுத்துருவோமா அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள் போராடி தான் இதை வந்து பெரிய திரைக்கு கொண்டு வந்தோம். ஏன்னா டைரெக்டாக ஓடிடிக்கும் கேட்டாங்க, இல்லை டைரெக்டாக போக வேண்டாம், ஒரு சினிமான்றது ஒரு பெரிய திரை அனுபவம் தான், அது ஆசைப்பட்டு தான் நாங்கள் அதுக்குள்ளெல்லாம் வந்தோம். படம் பார்க்குறது, தேட்டரில் பார்க்குறது, அதெல்லாம் ஒரு கிரேஸ், அதுக்காக தான் வந்திருக்கோம். மக்களும் அதை இன்னும் விரும்புகிறாங்க. ஸோ நல்ல படங்கள் அப்படின்னு தெரிய வரும் பொழுதாவது அதை தேட்டரில் போய் பார்த்தாங்கன்னா இன்னும் இந்த மாதிரியான படைப்புகள் திரைக்கு வர்றதுக்கான ஒரு அங்கீகாரமாக இருக்கும். எல்லாரும் தேட்டரில் பாருங்கள். நன்றி.